வள்ளல் பெருமானின் முத்தேக சித்தி பாகம் 2. இது சுவாமி கங்காதரன் பாண்டி அவர்க்கு பெருமான் காட்டிய அருட்காட்சி. இது துளசிராமன் எழுதிய அருட்பெருஞ்சோதியும் சாகாத்தேகங்களும் எனும் ஆங்கில நூலில் இருந்து எடுக்கப்பட்டு தமிழாக்கம் செய்யப்பட்டுள்ளது. நான் 1978 அண்ட உச்சிக்கு சென்று கண்ட காட்சி இது. அது பல மணி நேரம் நீடித்ததாம். அவர் திருக்காப்பிட்ட பின் என்ன நடந்தது என்பதை விவரிக்கும் பதிவு. ஜனவரி 30 1874. ஒரு சிறு கிராமம் தெரிகிறது. வள்ளல் பெருமான் இருக்கிறார். அவர் முகத்தில் சாந்தம், அமைதி. அவர் உடல் ஒளிவிடுது. அவர் முற்றத்துக்கு வந்து தீபத்தை அதிகப்படுத்தி தன் அறைக்குள் சென்று தாளிட்டுக் கொள்கிறார். அங்கு பேரமைதி நிலவுது. அவர் சென்று வெண்துகில் போர்த்தப்பட்ட பலகையில் அமர்ந்து கொள்கிறார். அவர் அங்கிருந்து வெளி நோக்கினார். பௌர்ணமி நிலா தெரிகிறது. பின் பிரபஞ்சமே காண்கிறார். அருள் ஒளி தோன்றி அவர் உடலை முதலில் இதயத்திலிருந்து தலைவரை வேதித்துக் கொண்டு வந்தது. ஆனால் உலக பொருள் எரிந்தால் எரிந்த வாசம் போல் இல்லாமல் அது நறுமணம் வீசியது. அவர் தம் தேகம் வெண்பொடியாக மாறியது. தலைமுடி கூட அருள் ஒளியாக மாறிவிட்டது. இரத்தம் கூட அருள் ஒளியாக மாறி ஒளி வீசியது. பின் இரண்டாம் கட்டமாக அருள் ஒளி இதய பகுதியிலிருந்து கால் வரை தேகத்தை வேதித்து அதுவும் வெள்ளொளி ஆகஸ்ட் மாறியது. இதுதான் ஒளி தேகம். இப்படித்தான் அவர் தேகம் ஒளி தேகமாக மாறியது. இதுதான் அகவலில் கூட வள்ளலார் பாடியுள்ளார். ஆகஸ்ட் இந்த காட்சி மிக துல்லியமானது என நிரூபணம் ஆகிவிட்டது. பின்னர் மற்றுமொரு அருட்காட்சி. அதில் அவர் ஒளி தேகம் அருள் அணுக்களாக மாற்றப்பட்டு எல்லா அண்டங்களிலும் நம் பூமியிலும் தூவப்பட்டது என முடிக்கிறார். ஆனால் நம் அன்பர் அவர் ஜோதியாகி ஆண்டவருடன் கலந்துவிட்டார் என்பர். எல்லோரும் வள்ளலின் இந்த சித்தி பற்றி வாய் பிளந்து போகின்றார்கள். இந்த பெரிய அரிய ஆறும் ஆற்றாத சாதனைதான் கண்ணுக்கு தெரிகிறதே தவிர அதுக்கு அவர் செய்த ஒன்று கடின உழைப்பு, 2 செய்த 35 வருட கடின தவம், 3 தவத்தில் அர்ப்பணிப்பு, 4 அருளின் ஒத்துழைப்பு, 5 வாழ்க்கை அர்ப்பணிப்பு, 6 மிகப்பெரிய தியாகங்கள், உணவு, உறக்கம், மைத்துனம், உலக விஷயங்கள், உலக இன்பங்கள், காட்சி இன்பங்கள் யாவும், 7 கர்ம வினைகள், மாயாமலங்கள் ஒழிவு, 8 குடும்ப பற்றிலிருந்து விலகி நின்ற பக்குவம், 9 அவர்க்கு கிடைத்த சத்தினிபாதம் என்னும் அருள் பதிவு, 10 அவர்க்கு இருந்த மனோதிடம், மனோவலிமை, மன உறுதி, 11 கொண்ட லட்சியம் வெற்றி அடைய இருந்த மன உறுதி, 12 இலக்கு நிர்ணயம் செய்தது முத்தேக சித்தி என்பது.
இதெல்லாம் தெரியாமல் மறைந்து நிற்க, அவர் அடைந்த முத்தேக சித்தி ஏதோ உணவு மட்டும் வழங்கி ஜீவகாருண்யத்தாம் மட்டும் கிடைத்த போல் நினைப்பது அவரின் சாதனத்துக்கு நாம் கற்பிக்கும் இழிவு ஆகும், களங்கம் ஆகும். இது எப்படி இருக்குது எனில், கடலில் நிற்கும் பனிப்பாறைகள் வெளியில் கொஞ்சம்தான் தெரியும், அதுபோல் அவர் முத்தேக சித்தி. அதனடியில் மிக பிரமாண்டமான பாறை மறைந்து உள்ளதுதான் மேற்கூறிய அவர் தம் உழைப்பு, அர்ப்பணிப்பு, சாதனம், தியாகங்கள் எல்லாம். இதை எல்லா சன்மார்க்கத்தவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், வேண்டுவது அவசியம் ஆகும்.